debit card, credit card ஷரஈ ரீதியாக நாம் உபயோகிக்கலாமா? உபயோகிக்கணுண்டா என்னென்ன நிபந்தனைகள்? இப்போ இதில் நம்ம முதலாவது பார்க்க வேண்டிய விஷயம், நம்ம debit card அல்லது credit card யூஸ் பண்ணுறோன்னு சொன்னால், அதன் மூலமாக நம்ம பணம் செலுத்துகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம ஒரு வியாபாரிகிட்ட ஒரு பொருள் வாங்குறோன்னு சொன்னால் நேரடியாக பணத்தை கொடுத்துருவோம். இப்போ இதில் வந்து நேரடியாக பணத்தை கொடுக்கல. இப்போ இந்த பணத்தை வந்து நம்ம பேங்க் வழியாக கொடுக்குறோம். இப்போ இது என்ன சில ஷரீ ரீதியாக இது என்ன தக்கீஃப் இதுக்கு அப்படின்னு கேட்டால் பலரும் பல கருத்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதில் ஒரு நல்ல சரியான ஒரு வழிமுறை என்னென்னா, இது ஹவாலா அப்படின்னு சொல்லலாம். இந்த நம்ம credit card வழியாக பணம் செலுத்துவது என்பது இது ஒரு ஹவாலா அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து இங்கே ஒரு கடன் இருக்குது. நம்ம என்ன செய்கிறோம், இந்த கடனை இன்னொரு ஆள்கிட்ட மாற்றி விடுறோம். நாம் வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் போய் சாமான்களை ஒரு ஷோரூம்லேருந்து ஒரு பொருளை வாங்குறோன்னு சொன்னால், இப்போ நமக்கு வந்து தைன் நம்ம மேலே வந்துருச்சு, இதற்கான ஒரு 10,000 ரூபாய் நான் செலுத்தணும்னு. இப்போ நான் 10,000 ரூபாய் நான் அவன்கிட்ட நேரடியாக கொடுக்கல, என்கிட்ட இருக்கிற debit card அல்லது கிரெடிட் கார்டை காட்டுறேன். இப்போ என்ன ஆகுது, அவர் ஏற்றுக்கொள்கிறார். அப்படின்டா நான் கொடுக்க வேண்டிய கடனை இன்னொரு ஆளுக்கு நான் பொறுப்பு சாட்டுறேன். அந்த கிரெடிட் கார்டை யார் எனக்கு இஷ்யூ பண்ணாங்களோ அந்த பேங்க் அல்லது கம்பெனியை நான் வந்து என்ன செய்கிறேன், பொறுப்பு சாட்டுறேன். இதுக்கு தான் ஷரை ரீதியாக ஹவாலா அப்படின்னு சொல்லுவாங்க. ஹவாலா அப்படிங்கிறதும் ஷரியத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று தான். இன்னொரு ஆள்கிட்ட நம்ம கொடுக்க சொல்லலாம், பிறகு நம்ம அவங்களுக்கு காசை கொடுத்துருவோம். இப்போ நம்ம கார்டு யார்கிட்ட இருக்குதோ ஃபிக்ஹி ரீதியாக அவருக்கு சொல்லுவாங்க மொஹீல், இவர் ஹவாலா கொடுத்தவர். அதே மாதிரி அந்த பேங்க் இருக்குத மொஹ்தால் அலைஹின்னு சொல்லுவாங்க, அவரின் மீதான் பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டவர் மொஹ்தால் அலைஹி அப்படின்னு சொல்லுவாங்க பேங்குக்கு ஷரை ரீதியாக. அது மாதிரி தாஜிர் வியாபாரம் நமக்கு பொருளை வித்தார அவருக்கு பேர் சொல்லுவோம் ஃபிக்ஹி ரீதியாக மொஹ்தால் லஹு, யாருக்காக பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டதோ அவர். இந்த மூன்று பேர் இங்கே இருக்கிறாங்க. இது ஷரை ரீதியாக ஹவாலா அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்குள்ளே வருது. ஷரியத்தில் இது அனுமதிக்கப்பட்ட ஒன்று. இது பணம் செலுத்துகிற முறையை கவனிச்சு. இரண்டாவது, நம்ம அந்த கார்டு யூஸ் பண்ணும் பொழுது யார்கிட்ட கார்டு இருக்குதோ அவங்கள்ட்ட இருந்து ஃபீஸ் வாங்குவாங்க, நம்மள்ட்ட இருந்து ஒரு ஃபீஸ் எடுப்பாங்க. இந்த ஃபீ இருக்குதே ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று மெம்பர்ஷிப் ஃபீஸ், இன்னொன்று அனுவல் ஃபீ. ரெண்டு விதமான கட்டணங்கள் இருக்குது. நம்ம ஒரு கார்டு வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னாலே நம்மள்ட்ட இருந்து ஒரு ஃபீஸ் வாங்கிடுவாங்க.
இதுதான் அல் ருசூமுல் உலுவியா, அதான் மெம்பர்ஷிப் ஃபீ. இன்னொன்று இருக்குது அனுவல் ஃபீ, வருஷ வருஷம் ஒரு எடுப்பாங்க ஃபீஸு, அது ருசூமுன் சனவியா. இப்போ ரெண்டு விதமான ஃபீஸ் வாங்குவாங்க. முதலாவது வாங்குறது இருக்குது, கார்டு வாங்கின உடனேயே அது நம்மள்ட்ட இருந்து பெறப்படக்கூடிய கட்டணம். அந்த சமயத்திலேயே நம்ம வந்து அந்த கார்டு வாங்கி நம்ம அந்த கம்பெனியில் அந்த கார்டுக்கான ஒரு மெம்பராக உழுவாக ஆகிவிட்டோம், ஒரு உறுப்பினராக ஆகிவிட்டோங்கிறதுக்கு அடையாளம். இது வந்து ஒரு தடவை தான் வாங்குவாங்க. இந்த மெம்பர்ஷிப் ஃபீ இருக்குது ஆரம்பத்தில் வாங்குறது தான். ஆனால் ருசூமுன் சனவியான்னு ஒன்று இருக்குது, அது வந்து ஒவ்வொரு வருஷமும் வாங்குவாங்க. ரினிவல் பண்ணிக்கொண்டே இருக்கணும். கார்டை ரினிவல் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும், அந்த கட்டணத்தை செலுத்தி கொண்டே இருக்கணும். இது ஒவ்வொரு வருஷமும் செலுத்த வேண்டி இருக்கும். இப்படி இரண்டு விதமான ஃபீ இதில் இருக்குது. இந்த இப்படி ஃபீஸ் வாங்குறது ஷரை ரீதியாக ஜாயிஸ் ஆகுமா? இதில் சில பேர் என்ன சொல்லிட்டாங்க, இது வந்து ஜாயிஸ் இல்லை, ஏண்டா இது வந்து நம்ம கடனை அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக இவங்க வந்து நம்மள்ட்ட இருந்து ஒரு வட்டி, இது இன்ட்ரெஸ்டுடைய லிஸ்ட்டில் போயிடும் அப்படின்னு சொல்கிறது சிலருடைய கருத்து. ஆனால் அதிகமான ஃபுக்கஹாக்களுடைய தற்கால உலமாக்களுடைய கருத்து என்னன்னு கேட்டால், இது மாதிரியான ஃபீஸ் வாங்கிறது ஷரான் ஜாயிஸு. இரண்டு ஃபீஸுமே ஜாயிஸ் தான். இப்போ முதலாவது வாங்குகிற ஃபீஸ் அது வந்து மெம்பர் ஆகிறதுக்கான கார்டுக்கான செலவுக்காக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா நம்மள்கிட்ட ஒரு கார்டு தர்றாங்கன்னு சொன்னால் அதற்கான செலவு இருக்குது, அதை தயார் செய்யணும், அதற்கான ஏற்பாடுகள் இருக்குது, அதற்காக ஒரு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணணும், அதை வந்து போஸ்ட் மூலமாக அனுப்பி வைக்கணும், அல்லது வந்து அதற்காக வேண்டி செய்ய வேண்டிய நிறைய வேலைகள் இருக்குது. அந்த கார்டை யார் ஏற்றுக்கொள்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த வியாபாரிகளுக்கு வழிகாட்டணும். இது மாதிரி இந்த கார்டை யாரெல்லாம் கொண்டு வர்றாங்களோ அவங்களுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, வியாபாரத்துக்கான பணத்தை நாங்கள் தந்துடுறோம், நீங்கள் அவங்களுக்கு உங்களுடைய சர்வீஸை கொடுங்க. இப்படி நிறைய சர்வீஸ். அது மட்டுமல்ல, நம்ம வந்து ஏடிஎம் மிஷினை பயன்படுத்துவோம், அதற்கான கருவிகள் மிஷினை பயன்படுத்துவோம். அப்படிங்கும் பொழுது அந்த மிஷினை அவங்க நிறுவனம், அதற்கான ஏற்பாடுகள் செய்யணும். இப்படியெல்லாம் இருக்குது. இது மாதிரியான பலவிதமான செயல்பாடுகள் சர்வீஸ் அவங்க கொடுக்க வேண்டி இருக்குது. அதற்கான சார்ஜாக அதை எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் அதிகமான உலமாக்களுடைய கருத்து. இது வந்து உஜ்ரத்துல் மிஸ்ல் அளவுக்கு இருக்கணும். நடைமுறையில் இதுக்கு என்ன உஜ்ரத்து கூலி வாங்குவாங்களோ அந்த அளவுக்கு இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இதை கூடாதுன்னு நம்ம சொல்ல தேவையில்லை. இதைத்தான் முஃப்தி தகி உஸ்மானி சாப் ஃபிக்ஹுல் புயூலையும் தங்களுடைய ஃபிக்ஹுல் புயூ என்ற அந்த பிரசித்தி பெற்ற அந்த கிரந்தத்திலையும் அவங்க கிதாப்லையும் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நம்ம மெம்பர்ஷிப்பாக கொடுக்குற பணமோ அது மாதிரி வந்து ஃபீஸ் அனுவல் ஃபீஸாக கொடுக்குறதோ இது வந்து கூடாது, அது இன்ட்ரெஸ்ட்டு அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இது இரண்டாவது. அடுத்ததாக இன்னொரு விஷயம் வந்து இதில் இன்னொரு ஃபீஸ் இருக்குது. வியாபாரி இடத்திலிருந்து ஒரு ஃபீஸை வாங்குவாங்க. யார்? நமக்கு கார்டை இஷ்யூ பண்ணுறவங்க.
உலகத்தில் எந்த நாட்டில் பல நாடுகளில் உள்ள பெரிய பெரிய வியாபார நிறுவனங்களோடு அந்த பேங்குக்கு கனெக்ஷன் இருக்கும், தொடர்பு இருக்கும். இப்போ எங்களுடைய கஸ்டமர் வருவாங்க, இவங்களுக்கு நீங்கள் எவ்வளோ வேணாலும் கொடுங்க, என்ன கேட்டாலும் கொடுங்க, அதற்குரிய காசை விலையை நாங்கள் தந்துடுறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்படி சொல்லும்போது என்னவாகும், இவங்க இந்த வியாபார நிறுவனங்களில் ஒரு பில் அனுப்புவாங்க. பில்லு அனுப்பும் பொழுது அவங்களுக்கு வந்து ஒரு பெர்சன்டேஷன் கமிஷன் கிடைக்கும். யார் கார்டு இஷ்யூ பண்ணுறாங்களோ அந்த பேங்குக்கு, அந்த கம்பெனிக்கு ஒரு கமிஷன் கிடைக்கும். 2%, 4% அப்படிங்கிற கமிஷன் அவங்களுக்கு போகும். நம்மள்கிட்ட வாங்குகிற, நம்ம தான் அது விலையை கொடுக்க போகிறோம், அந்த கமிஷன் வந்து அவங்களுக்கு போகுது. இது ஒரு ஃபீஸ் இருக்குது. இது வந்து தாஜிர்த்திலிருந்து வசூலிக்கிறாங்க அவங்க. இது எப்படி இந்த ஃபீஸ் அவங்க வாங்கலாமா, வாங்க முடியுமா? இதுக்கும் வந்து பலவிதமான கருத்துக்கள் வரத்தான் செய்யுது. ஆனாலும் கூட முஃப்தி தகி உஸ்மானி சாப் ஃபிக்ஹுல் புயோல இது சம்பந்தமாக பேசியிருக்கிறாங்க. அதில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து புரோக்கிங்க்கு தஷப்புஹ் இருக்குது. புரோக்கராக செயல்படாவிட்டாலும் கூட ஒரு புரோக்கர் மாதிரியான செயல்பாடு இருக்குதுங்க. புரோக்கிங் ஃபீஸ் மாதிரி இதை எடுத்துக்கொள்ளலாம். 2% 4% கமிஷன் வாங்குறாங்கன்னு சொன்னால் அதை வந்து புரோக்கிங் ஃபீஸ் மாதிரி எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க முஃப்தி தக்கி உஸ்மானி சாப். ஏன் அப்படின்னு கேட்டால், இப்போ இவங்க கார்டு இஷ்யூ பண்ணி உலகளாவிய அளவில் இவங்க பல கம்பெனிகளோடு, இதாராக்களோடு, பல நிறுவனங்களோடு இவங்க தொடர்பு வச்சிருக்கிறாங்க. எங்கள் கஸ்டமர் இவங்க வருவாங்க, எங்கள் கார்டை காட்டினா நீங்கள் கொடுங்கன்னு சொன்னாலே இது ஒரு வகையில் என்ன ஆகுதுன்னு கேட்டால், இவங்க அந்த வியாபார நிறுவனங்களுக்கு கஸ்டமர்களை தயார் செஞ்சு கொடுக்குறாங்க. அந்த கார்டை கொண்டுட்டு அந்த கம்பெனிக்கு போவாங்க. அதாவது இந்த கார்டு எங்கே அக்செப்ட் ஆகுமோ அங்கே தான் போவாங்க. இந்த கார்டு எங்கே அக்செப்ட் இல்லையோ அங்கே போக மாட்டாங்க. அப்போது மானசீகமான முறையில் என்ன செய்கிறாங்க, அவங்க வந்து ஒரு கஸ்டமரை தேர்ந்தெடுத்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறத என்ன செய்ய முடியுது, இதில் புரிஞ்சு கொள்ள முடியுது. அதனால் இது வந்து ஒரு கஸ்டமர், ஒரு புரோக்கர் என்று வெளிப்படையாக சொல்ல முடியாவிட்டாலும் கூட ஒரு தல்லால் உடைய தஷப்புஹ் இதில் வருது. அதனால் இவர் அந்த கார்டு இஷ்யூ பண்ணுறவங்க இந்த ஃபீஸ் வாங்குறதுல எந்த விதமான குறையும் இல்லை, தவறும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவெல்லாம் கார்டு இஷ்யூ பண்ணுறவங்களை பொறுத்து நம்ம அவங்க எப்படி அதை செயல்படுத்துகிறாங்கங்கிறத கவனிச்சு. இன்னது அடுத்ததாக நம்ம கார்டை இஸ்தியாமால் செய்கிறோம், அதை உபயோகிக்கிறோம். ஏடிஎம் கார்டு ஆகட்டும், debit card, அது மாதிரி சார்ஜ் கார்டு, கிரெடிட் கார்டு, இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ இந்த கார்டை யூஸ் பண்ணலாமா, நமக்கு இதை வந்து யூஸ் பண்ணிக்கொள்ள முடியுமா அப்படின்னு சொன்னால், முதலாவது சொல்கிறது நம்ம debit card, ஏடிஎம் கார்டு முடிஞ்ச வரையிலும் இதோட வச்சுக்கோங்க. உங்களுடைய முஆமலாத்துகளை முடிந்த வரையிலும் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு இதோடு நம்ம நிறுத்தி கொள்ளணும். ஏடிஎம் கார்டில் அதே மாதிரி டெபிட் கார்டில் நம்முடைய இந்த அவசிய தேவைகள் எல்லாம் நிறைவேறுது அப்படிங்கிற பட்சத்தில் வேறு கார்டு தேவையில்லைன்னு தான் சொல்லணும். ஏடிஎம் கார்டு நம்ம வச்சுருக்கிறோம், இப்போ அதுவும் கூட அந்த ஏடிஎம் கார்டை நம்ம வச்சுக்கொள்றதுக்கும் கூட டெபிட் கார்டை வச்சுக்கொள்றதுக்கும் கூட அதுக்கும் சில நிபந்தனைகள் இருக்குது. அதை ஷரியத்துக்கு முரணாக அதை பயன்படுத்தக்கூடாது. அந்த கார்டை பயன்படுத்தி ஷரியத்துக்கு முரணாக அதை வந்து திருட்டுத்தனமாகவோ வேறு வழியிலோ அதை எடுத்துக்கொள்ள என்ன செய்யக்கூடாது, முயற்சிக்கக்கூடாது. அதே மாதிரி வந்து அப்படி debit card நமக்கு யூஸ் பண்ண முடியலை, சில சமயங்களில் டெபிட் கார்டை வந்து நம்ம உபயோகிக்க முடியலை, ஒரு சார்ஜ் கார்டோ அல்லது வந்து கிரெடிட் கார்டோ வச்சுக்கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்த நிலை ஏற்படுது. பல நாடுகளுக்கு பயணம் செய்யும் பொழுது அதில் பல வசதிகள் இருக்குது. அதன் மூலமாக நம்ம வந்து ஒரு பெரிய லாபத்தை அடைய முடியுது நம்முடைய பொருளாதார ரீதியாக, துன்யவி ரீதியாக. அப்படி நமக்கு வந்து அதை லாபத்தை அடைய முடியுது அப்படிங்கிற நிலை இருக்குது. இன்றைக்கி கிரெடிட் கார்டில் நிறைய சுகூலத்து வசதி வாய்ப்புகள் செஞ்சு கொடுக்குறாங்க. debit card இல்லாமல் கிரெடிட் கார்டில் நிறைய நிறைய அக்குதுகள், ஒப்பந்தங்கள் credit card வழியாகத்தான் செய்ய முடியும் அப்படிங்கிற நிர்பந்தங்களும் இருக்குது. அதனால் பொதுவான நிலையில் எல்லாருக்கும் ஆமத்தன் இதை வந்து நீங்கள் கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணுங்கன்னு சொல்ல முடியாது. இங்கே டெபிட் கார்டை யூஸ் பண்ணி உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யுங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். அதனால தான் ஃபிக்ஹ் அகாடமி சார்பாக கொடுக்கப்பட்ட தீர்வுலையும் வந்து என்ன சொல்கிறோம், நீங்கள் வந்து டெபிட் கார்டையே யூஸ் பண்ணிக்கங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. கிரெடிட் கார்டு யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு. ஆனாலும் கூட சில நிர்பந்த நிலைகள் ஏற்படலாம். இப்போ கிரெடிட் கார்டில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், அதில் வந்து நமக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி credit card யூஸ் பண்ணுறதுனால நம்ம அக்கௌண்ட்டில் பணம் இல்லாமலேயே நம்ம என்ன செய்ய முடியும், ஒரு பொருளை வாங்க முடியும். டெபிட் கார்டாக இருந்தால் பணம் அக்கௌண்ட்டில் பணம் இருக்கணும். ஆனால் கிரெடிட் கார்டில் பணம் இருக்கணும் அப்படிங்கிற கட்டாயமே இல்லை. நம்ம பணம் இல்லாமலேயே எவ்வளோ பொருள் வேணாலும் வாங்கி கொள்ளலாம். அது என்ன செய்வாங்க, அந்த கம்பெனி அந்த பேங்க் அந்த பணத்தை விலையை கொடுத்துரும். நம்ம அதுக்கு பிறகு என்ன செய்வோம், அதுக்கான விலையை கொண்டு போய் அந்த பில்லு நம்மள்கிட்ட வரும். அந்த பில்லை கொண்டு போய் என்ன செய்வோம், நம்ம கொடுப்போம். பேங்கில் கொடுத்து நம்ம பணத்தை கட்டிக்கிடுவோம். அது குறிப்பிட்ட காலத்தவணை இருக்கும், கிரேஸ் பீரியடுன்னு இருக்கும், ஒரு மாதம் அப்படிங்கிற ஒரு மாதிரி ஒரு தவணை கொடுத்துருப்பாங்க. அதற்குள்ளே நம்ம போய் கட்டிட்டோன்னு வைங்க, அதுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் போட மாட்டாங்க. நம்ம எவ்வளவுக்கு சாமான் வாங்கி இருக்கிறோமோ, எவ்வளவு பணத்துக்கான பொருளை சர்வீஸ் அனுபவிச்சிருக்கிறோமோ அதை மட்டும்தான் நம்ம கொடுக்க போகிறோம். அதை விட அதிகப்படியாக நம்ம என்ன செய்ய மாட்டோம், கொடுக்க மாட்டோம். ஆனால் இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், நம்ம இந்த credit card வாங்கும் பொழுதே அந்த ஒப்பந்தமே எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் இந்த கிரேஸ் பீரியடுக்குள்ளே கட்டிடணும். கட்டிட்டா உங்களுக்கு அதிகப்படியான எந்த சார்ஜும் கிடையாது, இன்ட்ரெஸ்ட்டு கிடையாது. ஆனால் இந்த கிரேஸ் பீரியடுக்குள்ளே நீங்கள் என்ன செய்யலை, அதை கட்டலை, அதை வந்து நீங்கள் தாமதப்படுத்திட்டீங்க அப்படின்னு சொன்னால் வட்டியையும் சேர்த்து கட்டணும் அப்படிங்கிறது ஒப்பந்தத்தில் இருக்கும்.
அந்த ஒப்பந்தத்தில் இருக்க அந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டு தான் அதற்கு நம்ம அங்கீகாரம் கொடுத்து தான் நம்ம வந்து credit card வாங்க வேண்டியிருக்குது. நம்ம credit card வாங்கினாலே என்ன ஆகுது, ஒரு வட்டி ஒப்பந்தம் அங்கே செய்ய வேண்டிய நிலை ஏற்படுது. நம்ம வட்டி கொடுக்கலாமா இல்லையாங்கிறது ரெண்டாவது விஷயம். ஆனால் அங்கே ஒப்பந்தமே வட்டியின் மீது தான் நடக்கும். நாங்கள் வந்து வட்டி ஒவ்வொரு மாதமும் அதிகப்படியான சார்ஜ் கொடுப்போம், அது பெனால்ட்டின்னு பேர் வைங்க, எப்படி வேணாலும் பேர் வச்சுக்கலாம், பெனால்ட்டி கொடுக்க வேண்டியிருக்கலாம். அது மாதிரியெல்லாம் அங்கே நிபந்தனைகள் இருக்கும். அந்த நிபந்தனைகளை நம்ம ஏற்றுக்கொண்டு அந்த நிபந்தனைகளுக்கு கட்டுப்பட்டு தான் credit card வாங்குகிறோம். அதனால தான் வந்து என்ன சொல்கிறாங்க, credit card யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு யாரெல்லாம் அறவே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு யாரெல்லாம் சொல்கிறாங்களோ அவங்க அதைத்தான் காரணம் சொல்கிறாங்க. இதை நீங்கள் வட்டி கட்டாத அளவுக்கு பார்த்து கொண்டாலும் கூட அதில் வட்டி ஒப்பந்தம் இருக்குது, அதனால் இதை பயன்படுத்தக்கூடாது, பேணுதல் அதுதான், அதை விட்டு தவிர்த்து கொள்வது தான். ஆனால் சில ஃபத்வாக்கள் நமக்கு இருக்குது, அது வேறு வழி இல்லை, நிர்பந்தமான சமயங்கள், அதை யூஸ் பண்ணி ஆக வேண்டிய நிலைப்பாடுகள், அது மாதிரியான தேவைகள் அதிகமாக இருக்கும் பொழுது அதை யூஸ் பண்ண வேண்டிய நிலை ஏற்பட்டால் என்ன செய்கிறது அப்படிங்கும் பொழுது தாருலும் தேவ்பந்துடைய ஃபத்வாவுடைய அவங்க ஃபத்வா கொடுத்துருக்குறாங்க. இது மாதிரி கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி கொள்ளலாம். கிரெடிட் கார்டை வந்து நம்ம அவசியம் கருதி மாதிரி debit card யூஸ் பண்ண முடியாத பட்சத்தில் கிரெடிட் கார்டை நம்ம யூஸ் பண்ணி கொள்ளலாம். ஆனால் என்ன நிபந்தனை, கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம கிரேஸ் பீரியடு கொடுத்துருக்குறாங்களே அதுக்குள்ளாகவே நம்ம என்ன செஞ்சிடணும், அதற்கான கட்டணத்தை கட்டிடணும். நாம் வந்து அதற்கான பில்லை கட்டிடணும். வட்டி கட்ட வேண்டிய கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கவே கூடாது. அப்படி உருவாக்கினால் அது பெருங்குற்றம், வட்டி கொடுத்த குற்றத்துக்கு ஆளாக நேரிடும். அதற்கு முந்தியே கட்டணும், அதற்கு முந்தியே கொடுத்துடணும், அதில் யக்கீன் இருக்கணும், அசுமும் இருக்கணும். அதை வந்து தாண்டி போகிற நிலைக்கு கொண்டு போகக்கூடாது. அப்படின்ட்டு இருந்தால் வச்சுக்கொள்ளலாம், யூஸ் பண்ணிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் பலருக்கும் அப்படி யூஸ் பண்ண முடியுமா? வந்து அந்த கிரேஸ் பீரியடுக்குள்ளே கொடுத்துருவாங்களா, அதை தாண்டி போகுமா? அல்லது வந்து நல்லது என்னன்னு கேட்டால் credit card வச்சுருக்கிறவங்களும் தங்கள் அக்கௌண்ட்டில் பணத்தை வச்சுக்கொள்ளணும். அது வந்து பணம் தானாகவே அதிலிருந்து அக்கௌண்ட்லேருந்து எடுத்துக்கொள்வாங்க, நம்ம வாங்க வாங்க, அதுதான் நல்லது. அப்படி இல்லாவிட்டால் அக்கௌண்ட்டில் பணமே இல்லைன்னு சொன்னால் அந்த பணத்தை நம்ம கிரேஸ் பீரியடுக்குள்ளே கொடுத்துடணும். இப்படி யூஸ் பண்ணி கொண்டா பரவாயில்லை. ஆனால் அதுலேயும் கூட ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது. ஏண்டா வட்டி ஒப்பந்தம் செஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிறது இருக்குது. இந்த வட்டி ஒப்பந்தம் செஞ்சிருக்கிறோமே, இதுக்கு என்ன பதில் சொல்கிறாங்க, யார் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்களோ, தாருலும் தேவபந்துடைய ஃபத்வாவில் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. ஏன் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத யூஸ் பண்ணி கொள்ளலான்ட்டு சில பேர் இது வட்டி ஒப்பந்தம் இருக்குது கூடாது அப்படின்னு சொல்கிறாங்களே, அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் வந்து கடன் ஒப்பந்தம் அப்படிங்கிறது மற்ற வியாபார ஒப்பந்தத்திற்கு மாற்றமாகுது. அதில் சின்ன தஃசீல் இருக்குது, விளக்கம் இருக்குது. அதாவது அக்குது ரெண்டு வகையாக இருக்குது. ஒன்று அல் ஒக்கூதுல் அக்குதே முஆவலா, இன்னொன்று அக்குது தபர்ரோ.
அக்குது முஆவலா அப்படின்னு சொன்னால் ஒன்றுக்கொன்று பகரம் கொடுப்பது. ஒரு பொருளை விற்கிறோம் வாங்குறோம்னு சொன்னால் அதுக்கு சொல்லுவாங்க அக்குதுல் முஆவலான்னு சொல்லுவாங்க. ஒரு பணம் கொடுத்து நம்ம என்ன செய்கிறோம், உதாரணமாக மொபைல் வாங்குகிறோம், வாட்ச் வாங்குகிறோம், வீட்டுக்கு ஃப்ரிட்ஜு வாங்குகிறோம், மிக்சி வாங்குகிறோம், ஏதோ ஒரு பொருள் வாங்குகிறோம். இது பை அக்குதுல் முஆவலா. இன்னொன்று இருக்குது அக்குது தபர்ரோ. தபர்ரோண்டா இதில் முஆவலா இருக்காது, பகரம் எதுவும் வாங்க மாட்டார், அவராக செய்வார், அவர் விரும்பினா செய்வார், இல்லாட்டி விட்டுருவார். இதுக்கு உதாரணம் சொல்கிறா இருந்தால் அக்குதுல் ஹிபா, தானம். ஒருத்தர் தானமாக கொடுக்கிறார், இதில் முஆவலா எதுவும் கிடையாது, அவர் தானமும் விரும்பினா செய்யலாம், இல்லாட்டி விட்டுக்கொள்ளலாம். அது மாதிரி கடன், இந்த கர்து இருக்குது, இதுவும் அக்குது தபர்ருவால தான் ஃபுகஹாக்கள் சேர்ப்பாங்க. அக்குது தபர்ரு இது கடன் அவர் கொடுக்கண்டா கொடுக்கலாம், இல்லாட்டி நான் கடன் தரமாட்டப்பா அப்படின்னு சொல்லலாம். கடன் கொடுக்கறது கட்டாயம் இல்லை. ஆனால் ஒரு பொருளை வித்துட்டாருன்னு சொன்னால் அதற்குரிய விலையை கொடுக்கறது கட்டாயம். ஒரு விலையை கொடுத்துட்டாருன்னு சொன்னால் அதற்கான பொருளை கொடுக்கறது கட்டாயம். ஆனால் இங்கு கடன் கொடுக்கிறது அப்படிங்கிறது இவருடைய விருப்பத்துக்கு உட்பட்டது. கடன் கொடுக்கவும் செய்யலாம், கடன் கொடுக்காமலும் இருக்கலாம். அப்போ கடனை வந்து அக்குது தபர்ரு அந்த வகையில் சேர்க்கிறாங்க. இப்போ அக்குது தபர்ருவாக இருந்தால் அதுக்கு சில சட்டங்கள் ஹனஃபி ஃபிக்ஹில் சொல்லப்பட்டிருக்குது. ஒரு பாத்திலான ஷருத்து வந்துச்சுண்டா அக்குது பாத்தில் ஆகுமா அப்படின்னு சொன்னால் எல்லா அக்குதும் பாத்தில் ஆகாது, அக்குதை முஆவதா தான் பாத்தில் ஆகும்பாங்க. அக்குதை முஆவதாவில் இது மாதிரி ஷருத்து வைக்கக்கூடாது. ஆனால் அக்குது தபர்ருவில் ஷருத்து வச்சா ஷருத்து தான் பாத்தில் ஆகும். உதாரணமாக இது அக்குது தபர்ரு கடன், நம்ம வந்து என்ன செய்கிறோம், பொருள் வாங்குகிறோம், அதுக்கு விலை கொடுக்கல, கடனாக வச்சிருக்கிறோம். அந்த கடனை யார் கொடுப்பாங்க, பேங்க் கொடுப்பாங்க அப்படின்னு வச்சிருக்கிறோம். இப்போ அவன் என்ன நிபந்தனை வைக்கிறான், குறிப்பிட்ட காலத்துக்குள்ள இந்த கடனை தரலைன்னு சொன்னால் நான் வந்து இன்ட்ரெஸ்ட் போடுவேன் அப்படின்னு சொல்கிறான். இப்போ அக்கதே தபர்ருவா இருக்கிறதுனால என்ன சொல்கிறாங்க, இது வந்து இந்த ஷர்த்து பாத்தில் ஆயிரும், அந்த ஷர்த்து பிரச்சனை இல்லை, நம்ம வட்டி கொடுத்தாதான் தப்பே தவிர வட்டி கொடுக்காம கிரேஸ் பீரியடுக்குள்ளே கட்டிட்டோன்னு சொன்னால் அந்த அவன் வச்ச ஒப்பந்தத்தை பற்றி நமக்கு பிரச்சனை, நிபந்தனையை பற்றி பிரச்சனையே இல்லை. ஏன் கேட்டால் ஒரு ஷர்த்து லா எல்சமு, அது ரத்துல் முஹ்தாரில் தெளிவாகவே சொல்லியிருக்கிறாங்க. ஒ தாலீக்குல் கருதி ஹராமுன், கருதுக்கு தாலீக் செய்வது ஹராம் தான், ஆனால் ஒரு ஷர்த்து லா யஜூசு, ஷர்த்து வந்து லா, ஒரு ஷர்த்து லா எல்சமு, லாசிம் ஆகாது. அதே மாதிரி சொல்லியிருக்கிறாங்க, ஒமாலா யபுத்துலு பி ஷர்த்தில் ஃபாசிதி, ஃபாசிதான ஷர்த்தை கொண்டு எந்த அக்குது பாத்தில் ஆகாதோ அதில் ஒன்று தான் அல் கருது, கடனும். அப்படிங்கிறத காரணமாக வச்சு இங்கே இவங்க இப்படி இன்ட்ரெஸ்ட் கொடுக்கணும்னு ஷர்த்து வச்சுருந்தா கூட அந்த ஷர்த்தை பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் கடன் அந்த வட்டியை கொடுக்காமல் நம்ம என்ன செஞ்சுக்கொள்ளணும், கிரேஸ் பீரியடுக்குள்ளே முடிச்சு கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்க, இல்லை எப்போ வந்து அக்குது வந்துருச்சோ அதை விட்டு தவிர்த்து கொள்ளத்தான் வேணும். கண்டிப்பாக தவிர்த்து கொள்ளத்தான் வேணும். ஏன் கேட்டால் ஃபிக்ஹி ரீதியாக இப்படி சொல்கிறதும் கூட மசாலா சட்டம் இதுதான் அப்படிங்கிறதுக்காகத்தான். ஆனால் குற்றம் இருக்கத்தான் செய்யும். நம்ம வட்டி ஒப்பந்தம் செஞ்சோம் அப்படிங்கிற குற்றம் உண்டு, பாவம் உண்டு. அதை யாரும் என்ன செய்ய முடியாது, மறுக்க முடியாது. அந்த ஷர்த்து ஃபாசிது, கடன் வந்து அக்கதே தபர்ரோ, அதனால் வந்து அந்த அக்குது வந்து செல்லும், அக்குது ஒப்பந்தம் செல்லும் என்றாலும் கூட நாம் செஞ்ச நடைமுறை அந்த ஒப்பந்தத்துக்கு வட்டி ஒப்பந்தத்துக்கு நம்ம உடன்பட்டது ஒரு குற்றம்தான். அப்போ அதுக்கு என்ன செய்யறது? யார் ஜாயிஸ்ன்னு சொல்கிறாங்களோ அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக அது குற்றம்தான். அதற்காக ஃபிக்ஹுல் புயூல அல்லாம தக்கி உஸ்மானி சாப் சொல்லுவாங்க, இன்னைக்கு வந்து அன்னைக்கு உள்ள நிலைமை கிடையாது. இன்னைக்கு பல இடங்கள்லையும் பெனால்ட்டி இருக்குது. பெனால்ட்டி இல்லாமல் நம்ம அதை கடந்து போக முடியாது. உதாரணமாக வந்து கரண்ட் பில்லு கட்டலை, கட்டாமல் விட்டுட்டோன்னு சொன்னால் குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு கட்டலைன்னா அதுக்கு பெனால்ட்டியும் சேர்த்து கட்ட வேண்டியிருக்கும். இப்படி இதெல்லாம் நிபந்தனைகளில் இருக்கும். நீங்கள் அதெல்லாம் நமக்கு தெரியுமோ தெரியாதோ, பல நம்ம முனிசிபாலிட்டியில் நம்ம வந்து அரசாங்க ரீதியாக நம்ம கட்டணம் செலுத்தக்கூடிய பல இடங்களில் வந்து அங்கே நிபந்தனை இருக்கும், இதுக்குள்ளே கட்டி முடிச்சிடணும், இல்லாட்டி உங்களுக்கு பெனால்ட்டி உண்டு, பெனால்ட்டியும் சேர்த்து கட்டணும் அப்படிங்கிற நிபந்தனை இருக்கத்தான் செய்யும். இன்றைக்கி இது மாதிரியான ஷரத்து வைக்கிறது பரவலாக ஆயிடுச்சு. இதை நம்மளால் என்ன செய்ய முடியாது, தவிர்த்து கொள்ளவே முடியாது. அதனால் கிரெடிட் கார்டெலாம் இப்படி ஒரு நிபந்தனை வைக்கிறாங்கன்னு சொன்னால் அதை வந்து நம்ம தவிர்த்து கொள்ள முடியாத ஒரு நிலையாகத்தான் எடுத்துக்கொள்ளணும். இன்றைக்கி உள்ள சூழல் எல்லாத்துலேயுமே அந்த பெனால்ட்டி உண்டு அப்படின்னு தான் சொல்லி கொண்டு இருக்கிறாங்க. அதனால் இதை வந்து நம்ம யூஸ் பண்ணி கொள்ளலாம். ஆனாலும் ஒரு குற்ற உணர்வு கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். அதற்காக நம்ம என்ன செய்யணும், எப்பொழுதுமே தௌபா இஸ்திக்ஃபாரோடு இருக்கணும். பேணுதல் தவிர்ந்து இதை விட்டு ஒதுங்கி இருப்பது. ஆனால் நம்முடைய வியாபாரம், நம்முடைய பொருளாதார சூழல் இதற்கெல்லாம் ஒரு நிர்பந்தம் ஏற்படுதுன்னு சொன்னால், அதை யூஸ் பண்ணுறேன்னு சொன்னால் எப்பொழுதுமே அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்ய வேண்டும், இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். இப்படியான பொருளாதார சூழல்களை விட்டும் எங்களை தற்காத்து வெளியே கொண்டு வருவதற்கான நல்ல மாதிரியான ஒரு நிலை உருவாகணும். இந்த அல்லாஹ்விடத்தில் துவாவும் செய்யணும், தௌபா இஸ்திக்ஃபாரும் செய்யணும். இதுதான் வந்து இந்த கிரெடிட் கார்டை நம்ம யூஸ் பண்ணுறதற்கான நிபந்தனைகள். இப்படி இருந்தால் நம்ம யூஸ் பண்ணிக்கொள்ளணும், இல்லாட்டி அதை விட்டும் ஒதுங்கி கொள்வதே நல்லது. இது ஒரு விஷயம். அடுத்ததாக இப்போ வந்து என்ன கார்டு நம்ம வந்து யூஸ் பண்ணுறோன்னு சொன்னால் டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணும் பொழுது அதற்காக டிஸ்கவுண்ட் நமக்கு கொடுப்பாங்க. ஏதாவது ஒரு சாமான் வாங்க போகிறோம், நம்ம கார்டு, இந்த கார்டு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இதுக்கு இவ்வளோ டிஸ்கவுண்ட் இருக்குது அப்படின்ட்டு கொடுக்குற பழக்கம் உண்டு. இப்போ டிஸ்கவுண்ட்டு கொடுக்கும்போது அந்த டிஸ்கவுண்ட்டை நம்ம யூஸ் பண்ணலாமா?
அந்த டிஸ்கவுண்ட்டை நம்ம அனுபவிக்கலாமா? நம்ம இந்த கார்டின் மூலமாக ஒரு பொருள் வாங்குறோன்னு சொன்னால் நமக்கு 50 ரூபா குறையும், 100 ரூபா குறையும். ரொக்கமாக பணம் கொடுத்தீங்கன்னா பணம் கொஞ்சம் கூடுதலாக கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி டிஸ்கவுண்ட் வரும். இப்போ டிஸ்கவுண்ட்டு விஷயத்தில் நம்ம என்ன சொல்லுவோம், இந்த கார்டு என்ன கார்டுன்னு பார்க்கணும். இது டெபிட் கார்டா அல்லது வந்து கிரெடிட் கார்டா? இப்போ கிரெடிட் கார்டாக இருந்துச்சுன்னு வைங்க, ரெண்டு விஷயம். ஒன்று, அந்த டிஸ்கவுண்ட் கொடுக்கறது நம்ம எங்கே போய் பொருள் வாங்குகிறோமோ அவங்க சார்பாக கொடுக்கறது ஒன்று இருக்குது. அந்த கம்பெனியே, அந்த பொருளாதார அந்த வியாபார நிறுவனமே, அந்த சூப்பர் மார்க்கெட், அந்த ஷோரூம் அவங்களே நமக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஒன்று அப்படி எடுத்துக்கொள்ளலாம். இன்னொன்று, நம்ம இந்த கார்டை யார் இஷ்யூ பண்ணுறாங்களோ அந்த பேங்க் கொடுக்குது, டிஸ்கவுண்ட் கொடுக்குது. ரெண்டு விதமாகவும் இருக்கலாம். பலரும் என்ன சொல்கிறாங்கன்னா பெரும்பாலும் பேங்க் தான் கொடுக்கும் இந்த டிஸ்கவுண்ட்டு அப்படின்னு சொல்கிறது உண்டு. ரெண்டு விதமாகவும் இருக்குது. கம்பெனியும் கொடுக்கலாம். பல இடங்களில் வந்து நம்ம போய் சாமான் வாங்கணும், பொருட்களை வாங்கணும், நிறைய 10,000 15,000த்துக்கு நம்ம ஜவுளி எடுத்துட்டோம்னு சொன்னால் ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுப்பாங்க. அந்த கிஃப்ட்டை நம்ம வாங்குறது தப்பு இல்லை, அந்த கிஃப்ட்டை வாங்கி கொள்ளலாம். இப்போ அதற்காக டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க, இவ்வளோ வாங்கியிருக்கீங்க உங்களுக்கு இத்தனை பர்சன்ட் டிஸ்கவுண்ட் அப்படின்னு போடுவாங்க. இப்போ இந்த டிஸ்கவுண்ட் வாங்குறது தப்பில்லை. ஏன் கேட்டால் ஒரு வியாபார நிறுவனமே நேரடியாக நமக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்கண்டா அது கிரெடிட் கார்டாக இருந்தாலும் சரி, டெபிட் கார்டாக இருந்தாலும் சரி, எந்த கார்டின் மூலமாக நம்ம பொருளை வாங்கி டிஸ்கவுண்ட் கிடைச்சாலும் அது அந்த வியாபார நிறுவனம் கொடுக்கக்கூடிய டிஸ்கவுண்டாக இருந்தால் அது ஜாயிஸ், அதை நம்ம யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஏன்னா இது கிரெடிட் கார்டுனால கிடைக்குதா இல்லையாங்கிறது அப்புறம், கிரெடிட் கார்டு இல்லாமல் ஒரு சூப்பர் மார்க்கெட் நமக்கு டிஸ்கவுண்ட் தந்தால் கூட அது ஜாயிஸ், அதனால் இது ஜாயிஸ் ஆயிரும். ஆனால் இல்லை, அந்த வியாபார நிறுவனம் கொடுக்கல, அந்த டிஸ்கவுண்ட் கொடுக்கறது யார்? அந்த கிரெடிட் கார்டு இஷ்யூ பண்ணுறவங்க தான் கொடுக்குறாங்க, பேங்க் மூலமாகத்தான் நமக்கு அந்த டிஸ்கவுண்ட் கிடைக்கிது அப்படிங்கிற ஒரு நிலை இருந்துச்சுன்னா இது வந்து வித்தியாசப்படும். கிரெடிட் கார்டு அதே மாதிரி debit card ரெண்டுக்கும் மத்தியில் வித்தியாசம் இருக்குது. இந்த கிரெடிட் கார்டை பொறுத்தவரையிலும் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறோன்னு சொன்னால் அப்போ அந்த டிஸ்கவுண்ட்டை வாங்குறது தப்பில்லைன்னு சொல்லுவாங்க. மாலி முஆமலாத் அப்படிங்கிற ஒரு கிதாப் எழுதியிருக்கிறாங்க வந்து முஃப்தி ஷாத் முஹம்மது ஷாத் அவங்க. இப்போ வந்து தற்காலத்தில் வியாபார ரீதியாக பொருளாதார ரீதியாக பெரிய பெரிய ஆய்வுகள் செஞ்சு அவங்க பல கிளாஸ் எடுத்திருக்கிறாங்க. அதில் மாலி முஆமலாத்துன்னு ரெண்டு பாகத்தில் வியாபாரம் சம்பந்தப்பட்ட உருதுகளை எழுதியிருக்கிறாங்க. அதில் வந்து அவங்க ரெண்டாக பிரிக்கிறாங்க, கிரெடிட் கார்டு அதே மாதிரி debit card. கிரெடிட் கார்டாக இருந்துச்சுன்னு சொன்னால் நம்ம ஏற்கனவே சொன்னோம், பணம் இருக்க வேண்டிய தேவையில்லை, பணம் இல்லாமலேயே பொருள் வாங்கலாம். பணம் இல்லாமலேயே பொருள் வாங்குறோன்னு சொன்னால் உதாரணமாக கிரெடிட் கார்டுடைய அக்கௌண்ட்டில் பணமே இல்லை, பணமே இல்லாமல் நம்ம பொருள் வாங்குகிறோம், அப்போ அந்த பேங்க் நமக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்குதுண்டா அதை வாங்கி கொள்ளலாம், ஜாயிஸ். ஏன் அதை ஜாயிஸுங்கிறோம்? இங்கே வந்து குல்லு கருதின் ஜர்ர மன்ஃபாத்தன் ஃபஹுவ ரிபன், அது வராது. கடனின் காரணமாக ஒரு மன்ஃபாத்தை அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறது வராது. ஏண்டா இப்போ வந்து நம்ம என்ன செய்கிறோம், ஒரு கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி வாங்குகிறோன்னு சொன்னால் அது வந்து என்ன ஆகுது, நம்ம ஒரு பொருளை வாங்குகிறோம், அதுக்கு பேங்கு நமக்கு விலையை குறைச்சி கொடுக்குது. ஏன்னா நம்ம கடன் ஒன்றுமே இல்லையே, அங்கே அக்கௌண்ட்டில் பணமே இல்லை. அந்த சூழலில் கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி வாங்கும் பொழுது நம்ம அக்கௌண்ட்டில் பணமே இல்லைன்னு சொன்னால் நம்மள்ட்ட நம்ம வந்து அவனுக்கு பணம் கொடுத்துருக்குறோம், அப்படி பணம் கொடுத்ததுனால தான் நமக்கு எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் கொடுக்குறான் அப்படிங்கிற பேச்சே வராது. ஏண்டா வந்து அக்கௌண்ட்டில் பணமே கிடையாது. இங்கே கடனாளி யார், கடன் வாங்குறவர் யாருன்னு கேட்டால் கடன் வாங்குறவர் யார், பேங்கு தான். நம்மள்கிட்ட வந்து அக்கௌண்ட்டில் பணமே இல்லாமல் நம்ம பொருளை வாங்குகிறோம். இப்போ பொருளை வாங்கும் பொழுது என்ன ஆகுது, நமக்கு வந்து பணம் நமக்கு எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் கொடுக்குது பேங்க். அதுவும் ஃப்ரீயாக கொடுக்குறதாகத்தான் எடுத்துக்கொள்வோம். ஃப்ரீயாக அவனே விலையை குறைச்சி கொடுக்குறான், நமக்கு பில்லு போடும் பொழுதே விலையை குறைச்சிட்றாங்க. அதனால் கிரெடிட் கார்டு இருந்தால் டிஸ்கவுண்ட்டை அனுபவித்து கொள்ளலாம்னு சொல்லுவாங்க. ஆனால் டெபிட் கார்டாக இருந்தால் டிஸ்கவுண்ட்டை பேங்கு கொடுத்தா அனுபவிக்கக்கூடாது. ஏன்னா டெபிட் கார்டில் வந்து கண்டிப்பாக நம்ம அக்கௌண்ட்டில் பணம் இருக்கும், அந்த பணம் இருக்கிறதுனால தான் விலையை குறைச்சி போடுறாங்க அப்படிங்கிற இஷ்கால் அங்கே வரும். அப்போ அந்த கடன் நம்மள்ட்ட இருக்குது, அந்த பணம் அவன்கிட்ட இருக்குது, அதனால தான் நமக்கு என்ன செய்யலாம், குறைச்சி போடுறாங்க. அதனால் வந்து அந்த டிஸ்கவுண்ட்டை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் டிஸ்கவுண்ட் யூஸ் பண்ணுற விஷயம். இதுதான் கிரெடிட் கார்டு சம்மந்தப்பட்ட ஒரு நமக்கு ஆய்வாளர்கள் முஹக்கிக்கீன்கள் இந்த காலத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலையையும் அனுசரித்து அதற்கான தீர்வுகளை நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. இது சம்பந்தமாக நம்ம இன்னும் அதிகமாக படிக்கும் பொழுது இன்னும் அதிகப்படியான விளக்கத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும்.